Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிராமத்து நாட்டுக்கோழி குழம்பு தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் நாட்டுக்கோழி குழம்பு செய்கிறதுக்கு ஒரு 3/4 கிலோ நாட்டுக்கோழி வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இது கடையிலே வந்து நல்லா சுட்டெல்லாம் கொடுத்துருவாங்க பாருங்கள். இந்த மாதிரி மஞ்சத்தூள்லாம் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான மசாலாவெல்லாம் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மண் சட்டியில் தான் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறோம். நான் 3/4 கிலோ அளவுக்கு தான் இப்போ வந்து மசாலாவெல்லாம் சேர்க்க போகிறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். 3/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பிரியாணி இலை, சின்ன சைஸ் 2 பட்டை, கொஞ்சம் கல்பாசி, பாதி அன்னாசிப்பூ, 4 கிராம்பு, 2 ஏலக்காய். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கருவை விட்டுறாமல் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதுலையே ஒரு 1/4 மூடி தேங்காய் துருவலும் சேர்த்து போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் எல்லாம் நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே வேறு ஒரு பிளேட்டுக்கு கொட்டி நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே சட்டிலேயே 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை. இப்போ அதிலேயே இந்த மாதிரி ஒரு 6-7 துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் மல்லி விதை வந்து சோம்பு சீரகம் எல்லாம் வதக்கும் போது மறந்துட்டேன் சேர்க்குறதுக்கு, அதனால தான் இப்போ எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நம்ம தக்காளி பழம் சேர்த்துடலாம். 2 தக்காளி நல்லா பழமான தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துடலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லாவே வதங்கி வரணும். அப்போதான் குழம்பு வந்து நல்லா உங்களுக்கு திக்காகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இது நல்லா வதங்கட்டுங்க. இப்போ இதுலையே ஒரு கொத்து கருவேப்பிலை இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும்.
பாருங்கள், தக்காளியெல்லாம் ஓரளவுக்கு நல்லாவே வதங்கி வந்துருச்சு. இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம வதக்கி வச்ச அந்த மசாலாவையும் இந்த மசாலா ரெண்டையும் சேர்த்து நல்லா தண்ணி விட்டு நல்லா நம்ம மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. அரைச்சிட்டு வந்த மசாலா எல்லாத்தையுமே நம்ம இந்த கறியிலேயே சேர்த்துடலாம். இப்போ இந்த ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவி இதில் சேர்த்துடலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததான் இது வந்து மிளகாத்தூள் வந்து நான் வீட்டிலேயே அரைச்ச மிளகாய்த்தூள். இது மிளகாயை நல்லா வறுத்துட்டு இது வந்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மல்லி மிளகு இதெல்லாம் வறுக்கும் போது நீங்கள் மிளகாய் சேர்த்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் தனி மிளகாய் தூள் சேர்க்குறேன். அடுத்ததாக தேவையான அளவு கல் உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம் சிக்கனோட. இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் இதிலேயே நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் அப்படியே நம்ம ஊற விட்டுறணும். இப்போ குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இப்போ இதிலேயே தாளிப்புக்கு 2 கிராம்பு, ஒரு பட்டை, ஒரு மராட்டி முறுக்கு, கொஞ்சம் கல்பாசி, பாதி அன்னாசிப்பூ, 2 பிரியாணி இலை. அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். இதிலே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த சிக்கன் மசாலாவை சேர்த்துடலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது வந்து ஒரு 8-9 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். இதே நீங்கள் குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 4-5 விசில் வச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இது 8-9 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கு பிறகு பார்க்கலாம். இடையில இடையில நம்ம குழம்பு வந்து நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். குழம்பு வந்து நல்லா 10 நிமிஷத்துக்கு மேலேயே குழம்பு நல்லா கொதிச்சுட்ருக்கு. இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துடலாம். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா வாசனை வருது. இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சுவையான கிராமத்து நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை அரைச்சி நம்ம மசாலாவெலாம் அரைச்சி செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் குழம்பு, நல்ல மணமாகவும் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.